பிரபஞ்சமும் நானும் எப்பயுமே வேற இல்லை. ஏன்னா பிரபஞ்சத்துல காத்து இருக்குன்னா உள்ளேயும் இருக்கு, பிரபஞ்சத்துல நெருப்பு இருக்குன்னா உள்ளேயும் இருக்கு, பிரபஞ்சத்துல நீர் இருக்குன்னா உள்ளேயும் இருக்கு. அப்ப பிரபஞ்சத்துல இருக்க அத்தனையும் இல்லை இங்கே இருக்குன்னா பிரபஞ்சத்தினுடைய ஒரு குட்டி குழந்தை, குட்டி துகள் தான் நான் வச்சுக்கோங்க. இப்ப பிரபஞ்சம் நம்மளை படைக்கும் போதே நம்முடைய எல்லா தேவைகளுக்கான எல்லாத்தையுமே இந்த பூமியில படைச்சு தான் வச்சிருக்கு ஆல்ரெடி. மனுஷனுக்கு மட்டும்தான் அதை அடையாளம் பார்க்க தெரியல. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். துளசிங்கிற ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்குவோம். சிம்பிளான விஷயத்தை எடுப்போம். துளசியோட பயன்பாடு என்ன?
சளி பிடிச்சா சாப்பிட்றோம்.
சளி பிடிச்சா சாப்பிடுவோம். ஒரு துளசி இருக்குன்னா ஒரு 200 அடி தூரத்து வரைக்கும் ஆக்சிஜன் வந்து பியூரிஃபை ஆகும். இப்படி பல ரீசன் சொல்றாங்களா? மனித இனம் உருவானதுக்கு அப்புறம் துளசி வந்துச்சா? இல்ல துளசி வந்ததுக்கு அப்புறம் மனித இனம் வந்துச்சா?
எப்படியும் துளசி தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கும்.
இருக்கா? இந்த இயற்கைக்கு தெரிஞ்சிருக்குது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஆக்சிஜனை சுத்தப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரலாம் மனிதனுக்கு. ஏதாவது ஒரு சூழ்நிலையில சளி பிடிக்கும்போது இந்த ஒரு பொருளுடைய தேவை அவனுக்கு அவசியப்படலாம். உங்களுக்கு என்னென்ன எப்பப்ப தேவைப்படுங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அது என்ன பண்ணுதுன்னா, ஆல்ரெடி எல்லா இடத்துலையுமே அதை உருவாக்கி வச்சிருக்குது. ஒத்துக்கிறீங்களா?